இன்னைக்கான மார்க்கெட் ஒரு பயங்கரமான சைடுவேஸில் வந்து முடிஞ்சிருக்கு. ஸ்டாக் எல்லாமே ஒரு பயங்கரமான அப்ட்ரெண்டில் வந்து முடிஞ்சிருக்கு. ஏன் அப்படின்னா இன்னைக்கான மார்க்கெட் ஒரு நல்ல ஒரு கேப் அப்பில் ஓப்பன் ஆகிட்டு அதே இடத்துல வந்து முடிஞ்சதுனால ஸ்டாக் எல்லாமே மேலே தான் வந்து வந்தாங்க. நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, சென்செக்ஸ் எல்லாமே வந்து நல்ல ஒரு சைடுவேஸில் வந்து போனாங்க. ஸோ நான் நேற்று வந்து பார்க்குறீங்கன்னா ப்ரீவியஸ்க்கு ப்ரீவியஸில் வந்து நான் கொடுக்கலங்க. நேற்று வீடியோ வந்து நான் போடலை. கொடுத்திருந்தாலும் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பங்குச்சந்தை சைடுவேஸில் வந்து போகிறாங்க அப்படின்னா ட்ரேடே வந்து பண்ணியிருக்கவே முடியாது. ஸோ இந்த இடத்துல வந்து நோ ட்ரேடு தான். அதே மாதிரி இன்றைக்கி நான் ட்ரேடு வந்து பண்ணேன். ஒரு ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா சம்திங் நான் போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த அளவு வந்து நான் ப்ராஃபிட் வந்து சென்செக்ஸில் வந்து புக் பண்ணேன். ஆப்ஷன் செல்லிங்கில் வந்து நான் புக் பண்ணேன். அதாவதுங்க நீங்கள் ரைட்டர் மருது பாண்டியன் சேனலில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ தான் ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு விளாக் மாதிரி தான் இருக்கும். பட் ட்ரேடிங்லாம் வந்து காமிச்சிருப்பேன். இன்றைக்கி நான் லைவ் மார்க்கெட்டில் வந்து என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்தேன், எப்படி செல் பண்ண, அதெல்லாம் வந்து காமிச்சிருப்பேன். மோட்டிவேஷனலாகவும் இருக்கும். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி ட்ரேடு முடியும் போது ஒரு ஏழாயிரத்தி எண்ணூறுரூவா ப்ராஃபிட்டில் வந்து நான் முடிச்சிருக்கேன். நல்ல ஒரு லாபம் தான். போன மந்த்து ஆப்ஷன் செல்லிங் பெரிய அளவுலாம் ப்ராஃபிட் வந்து கொடுக்கல, சுமாராக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த மந்த்து ஸ்டார்டிங்லேயே சூப்பராக வந்து போக ஆரம்பிச்சிருச்சுங்க. நிச்சயமாக இந்த மந்த்து ஒரு ஃபிஃப்டி கேலேருந்து ஒன் லேக் வரைக்கும் நான் ப்ராஃபிட்டை எதிர்பார்க்குறேன். கேபிட்டலுக்கு ஏற்ற மாதிரி ப்ராஃபிட் வந்து வரும். அது ஒன் க்ரோராகவும் இருக்கலாம், டென் லேக்காகவும் இருக்கலாம். கேபிட்டல் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ப்ராஃபிட் வந்து கொடுக்கும், சரிங்களா? ஓகே, இப்போது இன்றைக்கான மார்க்கெட் நல்ல ஒரு சைடுவேஸில் போயிருக்காங்க. நான் கடைசியாக போட்டிருந்த வீடியோ இருக்கு இல்லையா, அதில் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா பங்குச்சந்தை உச்சத்தை தொடப்போகுது, எஸ் BREAKOUT வந்து மேலே தான் பண்ண போகுது, ஸ்ட்ராங்காக வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். லாஸ்ட் நாள் வந்து நல்ல ஒரு அப்ட்ரெண்டில் மேலே வந்து வந்திருக்காங்க. எல்லாமே நல்லா வந்து மேலே வந்து வந்துச்சு. முக்கியமான பாயிண்டை வந்து இன்னும் மார்க்கெட் வந்து BREAKOUT வந்து பண்ணலங்க. எது முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இந்த ஒரு பாயிண்ட் தான். கரெக்டாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு இருபத்தி அஞ்சாயிரத்தி நூறு இருக்கு இல்லையா நிஃப்டியில், அதுதான் முக்கியமான ப்ரீவியஸ் ஹை. அந்த ஒரு பாயிண்டை இன்னும் வந்து BREAKOUT வந்து பண்ணல. ஆனால் BREAKOUT பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேலே BREAKOUT பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அப்ட்ரெண்டில் தான் இருக்கிறாங்க. இங்கிருந்து பார்த்தீங்க அப்படின்னா பங்குச்சந்தை நல்ல ஒரு அப்ட்ரெண்டில் தான் இருக்குது. ஆனால் இன்னும் மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணாமல் கடைசி ஒரு பதினஞ்சு நாட்களாக இதே இடத்துல மார்க்கெட் வந்து இருக்கிறாங்க. ஸோ நிச்சயமாக இந்த இடத்துல சீக்கிரமாக ஒரு பெரிய BREAKOUT வந்து இருக்குதுங்க. சரி, ஓகேங்க. அதே மாதிரி நான் ட்ரேடிங்காக கோர்ஸ் வந்து எடுக்கிறது கிடையாது, கால்ஸ் கொடுக்கறது கிடையாது, அக்கௌண்ட் ஹேண்ட்லிங் இந்த மாதிரி எதுவுமே நான் பண்ணுறது கிடையாது. நான் ட்ரேடிங்காக ஒரு மூணு புத்தகம் எழுதியிருக்கேன். ஆசான் பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, பாகம் மூணு, இந்த மாதிரி ஒரு மூணு புத்தகம் நான் எழுதியிருக்கேன் ட்ரேடிங்கை பற்றி. இந்த மூணு புத்தகத்துக்கு மேலே ட்ரேடிங்கை பற்றி நான் எழுத போகிறேன் அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. எல்லாமே சொல்லி கொடுத்துட்டாங்க. ஆப்ஷன் பையிங்லேருந்து, செல்லிங்லேருந்து, ஸ்விங் ட்ரேடிங்லேருந்து, ஸ்டாக்லேருந்து என்னென்னலாம் இருக்குதோ ட்ரேடிங்கில் என்னெல்லாம் கற்றுக்கிட்டுன்னு எல்லாத்தையும் பற்றியும் நான் சொல்லி கொடுத்துட்டேன். மூணு புத்தகமும் சேர்ந்து ஒரு ஆயிரம் பக்கங்களுக்கு மேலே வந்து வரும். எல்லாத்தையும் தெளிவாக வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். டைம் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு புத்தகமாக படிங்க. நான் சேலஞ்சாக சொல்கிறேன், ஒரு மாதத்தில் மூணு புத்தகத்தையும் படித்து முடிச்சிருவீங்க. படித்து முடிச்சுட்டு ஒரு கோர்ஸ் வந்து கேட்பீங்க இல்லையா என்கிட்ட, ஒரு கோர்ஸாக வந்து பார்த்தா நல்லாயிருக்கும் சொல்லி ஒரு த்ரீ ஹவர்ஸ்க்கு வந்து கோர்ஸ் வந்து நான் வச்சுருக்கேன். அதுக்கு எந்த ஒரு சார்ஜுமே கிடையாது, ஃப்ரீயாக வந்து வாங்கிக்கலாம். இந்த மூணு புக்கு நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கோர்ஸை வந்து நீங்கள் ஃப்ரீயாக வந்து என்கிட்ட வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? இந்த புத்தகம் தான் எழுதியிருக்கேனா அப்படின்னா இல்லை, ராயரின் மகுடம் கதை புத்தகம், ஒரு பொன்னியின் செல்வன் மாதிரி ஒரு எல்லாருமே சொல்கிறாங்க. ராயரின் மகுடம் தஞ்சையின் வாசம் இந்த புத்தகம் எழுதியிருக்கேன். ராயரின் மகுடம் பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, பாகம் மூணு இந்த மாதிரி வந்து வரப்போகுது, சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு பிளான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா புத்தகமும் எழுதி முடிச்சாச்சு. இப்போ நான் அடுத்து எழுத போகிறது வந்து ஒரு ஐந்து பாகம், ஐந்து பாகமாக வரக்கூடிய பிரபஞ்சத்தை பற்றின புத்தகம். மிகப்பெரிய ஒரு ஃபேண்டசி ஸ்டோரிங்க, என்னுடைய கனவு புத்தகம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதுன்னு வந்து நான் பண்ண போகிறேன். சரி, ஓகே, நம்ம இதெல்லாம் வந்து ரைட்டர் மருதுபணியில் வந்து பேசிக்கலாம். இப்போதைக்கு நம்ம ட்ரேடிங்குள்ளே வந்து போயிடலாங்க. நிஃப்டியில் முக்கியமான பாயிண்ட் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பதுங்க. இதை மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்கன்னா பங்குச்சந்தை பயங்கரமாக மேலே வந்து போக போகுது. அதுவே கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்க அப்படின்னா இருபத்தி மூணாயிரத்தி எண்ணூற்றி எண்பதுங்க. ஒன் டேல அது கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறேன்னா கீழே வந்து வரலாம். ஒன் ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒன் ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் கை ப்ரீவியஸில் கிடச்சிருச்சு நம்மளுக்கு. சூப்பரான பாயிண்ட் வந்து கிடச்சிருக்கு. இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இருக்கு இல்லையா, இதை கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி கீழே வந்து வரலாம். அதிலே மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி நாற்பது, இது மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணும்போது மேலே வந்து போகலாம். ஃபைவ் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் ஹை இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பது தான். நாளைக்கு மார்க்கெட் இதே இடத்துல ஓப்பன் ஆகிட்டு BREAKOUT பண்ணுறாங்கன்னா நல்ல ஒரு BREAKOUTடாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ஆப்ஷன் பையிங்லேயும் சரி செல்லிங்லேயும் சரி நான் லாபம் வந்து புக் பண்ணுவேன். ப்ரோ செல்லிங்கில் சைடு வேஸில் போனதானே புக் பண்ண முடியும். இன்றைக்கி ப்ராஃபிட் வந்து புக் பண்ணீங்க அப்படின்னா அப் ட்ரெண்டில் போச்சுன்னா ஒன்றில் லாஸ் வரும், இன்னொன்றில் வந்து ப்ராஃபிட் வந்து வரும். ஸோ இதுதாங்க ட்ரேடிங்கை பற்றி தெரிஞ்சிருந்துச்சுன்னா ஈஸியாக லாபம் வந்து பண்ண முடியுங்க. நல்லா கற்றுக்கோங்க ட்ரேடிங்கை பற்றி. இருபத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பதை ஃபைவ் மினிட்ல மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறோன்னா மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்கன்னா இப்போதைக்கு அப் ட்ரெண்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறனால நம்ம இந்த இடத்துல ப்ரீவியஸ் லோ எங்கேயுமே கொடுக்க முடியாது. ஒரு கேப் அப்பும் கொடுத்துருச்சு அப்படிங்கிறனால ப்ரீவியஸ் லோ வந்து இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ஓகே, ஸோ அடுத்து சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாங்க. சென்செக்ஸில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான பாயிண்ட் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இன்னும் வந்து BREAKOUT வந்து பண்ணல. எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பத்து இருக்கு இல்லையா, இதான் இதான் ஸ்ட்ராங்காக ஒன் டேல மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்கன்னா பங்கு சந்தை நல்ல ஒரு உச்சத்துக்கு வந்து போகலாம். அதுவே கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்கன்னா எழுபத்தி எட்டாயிரத்தி அறநூறை வந்து கீழே வந்து BREAKOUT பண்ணணும். ஒன் ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ஒன் ஹவரில் முக்கியமான ப்ரீவியஸ் லோ எண்பத்தி ரெண்டாயிரத்தி எண்பதுங்க. இதை கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறான்னா கீழே வந்து வரலாம். அதுவே மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பத்தை மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணும்போது மேலே வந்து போகலாம். ஃபைவ் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான ப்ரீவியஸ் கை கொஞ்சம் இந்த இடத்துல வந்து நான் மாற்றி வரைஞ்சிட்டேன். ஸோ கரெக்டாக வந்து வரைஞ்சிக்கலாம். ஃபைவ் மினிட்ல எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி பத்தை ஸ்ட்ராங்காக மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்கன்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறா சேம் பாயிண்ட் தான். எண்பத்தி ரெண்டாயிரத்தி எண்பதை வந்து கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறான்னா கீழே வந்து வரலாம். அடுத்து பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாங்க. பேங்க் நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் முக்கியமான பாயிண்ட்டு பேங்க் நிஃப்டி வந்து அதிரடியாக வந்து மேலெல்லாம் BREAKOUT வந்து பண்ணிட்டாங்க. பேங்க் நிஃப்டி தான் என்ன ட்ரெண்டில் வந்து போக போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே காட்டிடுது. நீங்கள் ஸ்டாக்கில் வந்து ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி எவ்வளோ லாஸில் வந்து இருந்தாலும் சரிங்க, இப்போ அந்த லாஸ் எல்லாமே ரெக்கவரி ஆகிருக்கும், ப்ராஃபிட்டுக்கு வந்து வந்திருப்பீங்க. ஸோ நான் பங்குச்சந்தை கீழே போகும்போது பணத்தை வந்து போட்டேன். எஸ், திரும்பியும் கீழே போய் லாஸ் வந்து கொடுத்துச்சு, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணேன், டபுளாக ப்ராஃபிட் வந்து புக் பண்ணிட்டேன் ஸ்டாக்கில். ஸோ ஸ்டாக்கு கீழே போச்சுன்னா விடாதீங்க, ப்ராஃபிட் வந்து புக் பண்ணுங்கள். ஓகே, இப்போது ஒன் டே டைம் ஃப்ரேமில் பேங்க் நிஃப்டியில் முக்கியமான பாயிண்ட் ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எண்ணூற்றி முப்பது, அதை மேலே வந்து BREAKOUT ஸ்ட்ராங்காக வந்து பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு ஒன்றுமே இல்லை, பங்குச்சந்தை அப் ட்ரெண்டில் தான் போய்கிட்டு இருக்குது பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். ஒரு நாள் ரெண்டு நாள் வரலாமே தவிர பங்குச்சந்தை கிளியரான அப் ட்ரெண்டில் வந்து இருக்குது. ஸோ ட்ரெண்டை எப்போதுமே ஃப்ரெண்டாக பார்த்து ட்ரேடு வந்து பண்ணுங்கள், நல்லது. ப்ரீவியஸ் ஹை ஒன் ஹவரில் அப்படின்னா இந்த ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருபதுங்க மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்கன்னா, அதே கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறாங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பதுங்க. ஸோ அப்படியே ஃபைவ் மினிட்ல பார்த்துடலாம். ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட்டு ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருபது மேலே வந்து BREAKOUT வந்து பண்ணுறான்னா சேம் பாயிண்ட் தான். அதுவே கீழே வந்து BREAKOUT வந்து பண்ணுறான்னா சேம் பாயிண்ட் தான், ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது. ரொம்ப ரொம்ப கவனமாக ட்ரேடு பண்ணுங்கள். ட்ரேடிங்க்கு புதுசாக வந்து வந்திருக்கீங்க அப்படின்னா பணத்தை வந்து நிச்சயமாக லாஸ் பண்ணுவீங்க. எதுவுமே தெரியாமல் ட்ரேடு வந்து பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக லாஸ் வந்து வரும். லாஸ் வந்து வரக்கூடாது அப்படின்னா முதல்ல ஒரு ஒன் மந்த் டைம் எடுத்து ட்ரேடிங்கை பற்றி கம்ப்ளீட்டாக வந்து கற்றுக்கிட்டு பேப்பர் ட்ரேடிங் வந்து பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அதிகமான பணத்தையும் உள்ளே வந்து போட்டுறாதீங்க. ஒரு விஷயம் நல்லா வந்து கவனிச்சுக்கோங்க, உங்களால் ஒரு லாட்டை வச்சு ஒரு மாதம் ஃபுல்லாக ட்ரேடு பண்ணி லாபம் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் நூறு லாட்டை வச்சு ட்ரேடு வந்து பண்ணாலும் லாபம் வந்து பண்ண முடியாது. இதுதாங்க ஷேர் மார்க்கெட். ஸோ கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு சரியாக வந்து ட்ரேடு பண்ணி லாபம் வந்து பண்ண பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.